மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, முன்னாள் படைவீரர் நலன். முப்படை வீரர்கள் தங்களது வீரம், நாட்டுப்பற்று ஆகியவற்றை வெளிப்படுத்தி நமது தேசிய ஒருமைப்பாட்டின் அடையாளமாக திகழ்கின்றனர். தமிழ்நாட்டில் சுமார் 1,23,525 முன்னாள் படைவீரர்களும் 56,922 கைம்பெண்களும் வசித்து வருகின்றனர். கொடிநாள் நிதி வசூலில் கடந்த 16 ஆண்டுகளாக தொடர்ந்து நாட்டிலேயே தமிழ்நாடு முன்னிலை வகித்து வருகிறது. 2022-23 ஆண்டில் கொடிநாள் நிதிக்காக 59.61 கோடி ரூபாயை நமது தமிழ்நாட்டு மக்கள் நன்கொடையாக வழங்கியுள்ளார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு முன்னாள் படைவீரர்களுக்கு தமிழ்நாடு அரசு பணிகளில் ஒதுக்கப்பட்ட சிறப்பு இடஒதுக்கீட்டில் 1063 முன்னாள் படைவீரர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. படைவீரர்கள் சார்ந்தோருக்கு 94 பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு மருத்துவ நிதி உதவிகள், கல்வி உதவித்தொகை போன்ற நலத்திட்டங்கள் மூலம் 52,361 முன்னாள் படைவீரர்கள் மற்றும் அவரை சார்ந்தோருக்கு ரூபாய் 124.84 கோடி வசூல் செய்யப்பட்டுள்ளது என்பதை வழங்கப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இராணுவத்தில் சேவையாற்றுவதற்கு வீரர்களை அனுப்புவதில் நமது மாநிலத்தில் உள்ள வேலூர் மாவட்டம் தேசிய அளவில் முன்னோடியாக திகழ்கிறது. இம்மாவட்டத்தில் உள்ள படை வீரர்கள் மற்றும் முன்னாள் படை வீரர்கள் சேவையை போற்றி பாராட்டும் வண்ணம் வேலூரில் நினைவு சின்னம் அமைப்பது குறித்து அரசின் பரிசீலனை உள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். கருணைத் தொகை வழங்கும் திட்டம் 1971ஆம் ஆண்டு முதல் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் மூலமாக பல கட்டங்களாக இதனுடைய தொகை உயர்த்தப்பட்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கடந்த 19/4/2023 படி இரண்டு மடங்காக உயர்த்தி போரில் வீரமரணம் அடைந்தோரின் வாரிசுதாரர்களுக்கு ரூபாய் 40 லட்சமும், 2 கை அல்லது கால்கள் இழந்தவர்கள் அல்லது முற்றிலும் கண் பார்வை இழந்தவர்களுக்கு ரூபாய் 30 லட்சமும், ஒரு கை அல்லது கால் மற்றும் ஒரு கண் பார்வை இழந்தவர்களுக்கு ரூபாய் 20 லட்சமாக வழங்கப்பட்டு வருகிறது. இராணுவத்தில் வீரதீர செயல்கள் புரிந்தவர்களுக்கு அரசாணை எண் 259 பொது இராணுவத்துறை நாள் 19/4/2021 படி 4 மடங்காக ரூபாய் 60,000 முதல் 1 கோடி ரூபாய் வரை உயர்த்தி வழங்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டுள்ளார்கள். முன்னாள் இராணுவ வீரர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான வீட்டு வரி விலக்கு வழங்க வேண்டும் என்பது, வீட்டு வரி விலக்கு வழங்க வேண்டும் என்பதை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு இளைஞர் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களும் இந்த ஆண்டு செயல்படுத்தியிருக்கிறார்கள். குறிப்பாக தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் 2024-25 ஆண்டிற்கான வரவு செலவு திட்ட மதிப்பீடு அறிக்கையில் வீட்டு வரி தொகையினை மீளப்பெறும் திட்டத்தினை அனைத்து முன்னாள் படை வீரர்களுக்கும் நீட்டிப்பு செய்திட அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து அவர்கள் வசிக்கும் வீட்டிற்காக செலுத்தும் வீட்டு வரியினை ஒரு வருடத்திற்கு 2 அரையாண்டு அதிகபட்சமாக ரூபாய் 10,000 செலுத்தப்பட்ட அசல் தொகை, இதில் எந்த தொகை குறைவாக உள்ளதோ அந்த தொகையினை தமிழ்நாடு முன்னாள் படைவீரர் நல நிதியிலிருந்து ஈடு செய்ய வழங்கப்படுவது தொடர்பாக அரசாணை எண் 169 பொது முன்னாள் படைவீரர் மற்றும் நாள் 27/2/2021 ஆணைகள் பிறப்பிக்கப்பட்டது என்பதையும் தெரிவிச்சுக்கிறேன். 2 அறிவிப்புகள் இந்த வழங்கப்பட்டுள்ளது. இவற்றினை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். 2 வெற்று தீர்மானங்கள் வழங்கியிருக்கிறார்கள். அதற்கான பதிவையும் தந்திருக்கிறேன். ஆமாம், அறிவிப்புகளை படிச்சிருப்பேன். அறிவிப்பு 1, மாற்றுத்திறன் முன்னாள் படை வீரர்கள் மற்றும் அவரை சார்ந்தோர்களுக்கு இணைப்பு சக்கரங்கள் பொருத்தப்பட்ட பிரத்யோக பெட்ரோல் ஸ்கூட்டர் சிறப்பு நாற்காலிகள் கட்டணமில்லாமல் வழங்கப்படும். தையல் பயிற்சி சான்று பெற்றுள்ள முன்னாள் படைவீரரின் மனைவி, கைம்பெண் மற்றும் திருமணமாகாத மகள்களுக்கு கட்டணமில்லாமல் தையல் இயந்திரம் வழங்கப்படும் என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
விவாதம் உங்களுக்கு இது இருக்கா? நம்ம அறிவிப்பு.
வெட்டு தீர்மானங்கள் 2 வெட்டு தீர்மானங்கள் திரும்ப பெற்று மானிய கோரிக்கையை நிறைவேற்றி தருமாறு மாண்புமிகு நிறைவேற்றி அனைத்து அதிகாரிகளுக்கும் நன்றியை தெரிவிச்சுங்க.
நன்றி நன்றி சொல்லணும்னாலும் சொல்லியிருக்கேன் அதிகாரிகளுக்கு.
குறிப்பாக வீட்டு வரி விலக்கு அறிவிக்க முக்கிய காரணமாக இருந்த நிதித்துறை அமைச்சர் திரு உதயச்சந்திரன் IAS அவர்களுக்கும் மற்ற அனைத்து அதிகாரிகளுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.